Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? tata punch புதுசாக கார் எடுத்திருந்தேன். நீங்கள் எல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்க, அதுக்கான வாழ்த்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. அதே சமயத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணி அந்த வண்டியை பற்றி ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக இந்த டாடா பஞ்சை பற்றி ஃபுல் ரிவ்யூ தான். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து அதேமாதிரி அப்புறம் எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. என்னோடய சொந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே வாங்க போவோம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்ம வண்டி டாடா பஞ்சுங்க. ஒயிட் கலர் எடுத்திருக்கோம். இந்த வண்டியில் வந்து பேஸ் மாடல் வந்து பியூருங்க, அது வந்து பேஸ் மாடலு. அடுத்தது வந்து அட்வென்ச்சர், அந்த அட்வென்ச்சர் மாடல் தான் எடுத்திருக்கோம். அதில் ஆட்டோமேட்டிக் எடுத்திருக்கோம் நம்ம வந்து. அடுத்தது வந்து அக்காம்ப்ளிஷ் creative வந்து டாப் மாடலு. அதில் வந்து சன்ரூஃப்லாம் வரும் உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒயிட்னு வச்சிங்க, வண்டி வந்து ஃபுல் ஒயிட் கிடையாது உங்களுக்கு. இங்கே கீழே பாருங்களேன், கீழெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த டார்க் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க இங்கே வந்து. அதே மாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா அங்கேயுமே உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த டார்க் கலர் பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க அப்படியே அந்த இடத்துல. ஃபஸ்ட்டு வண்டி இன்ஜினை பற்றி பார்ப்போம். நம்ம பேனட்டை ஓப்பன் பண்ணுவோம். அப்படியே நம்ம பேனட்டை ஓப்பன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் பாருங்கள். இன்ஜின் பே தான் உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள. இது one point two three cylinder engine, Revotron engine, petrol engine வந்து உங்களுக்கு இது எல்லா வண்டியிலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஜின் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இந்த இடத்துல இருக்குது. இப்படி எடுத்து இப்படி வைக்கணும் உங்களுக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டுங்க. இன்ஜின் பேனட் நல்லா வெயிட்டாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்த பேனரோமிக் கிரில் கிரில் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. உள்ள ரேடியேட்டர்லாம் தெரியுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பேட்ச் டாட்டா பேட்ச் ஃப்ரெண்ட்லேயே இருக்குது, சூப்பராக இருக்குது உண்மையிலே. இந்த இடம் பாருங்கள், ஹாரனுக்காக கொடுத்துருக்காங்க. சின்ன ஸ்பேஸ், அதுலேயுமே அந்த டாட்டாவோட சிம்பிள் இருக்குது இந்த இடத்துல அழகாக போட்டிருக்காங்க அங்கே. அதேமாதிரி கீழே இந்த டாட்டா சிம்பிள் வர மாதிரி கொடுத்துருக்காங்க அழகாக. இந்த வண்டியை இந்த மாடலை பொறுத்த வரையுமே வந்து உங்களுக்கு ஃபாக்லாம் வராதுங்க. ஃபாக்லாம் வந்து மஸ்ட்டு நம்ம வந்து வெளியில் மார்க்கெட்டில் போட்டுக்கணும். வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டி செவனுங்க. ரோட்டுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஒன் எயிட்டி செவனுங்கிறது நல்ல ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். நம்ம அந்த பள்ளத்துலலாம் விட்டு தாராளமாக போகலாம். ஸ்பீட் பிரேக்லாம் இடிக்காத வண்டி உங்களுக்கு. அடுத்தது வந்து ஹைட்டு, நான் வந்து ஆறு அடி இருப்பேன் பார்த்தீங்கன்னா. வண்டியை பாருங்கள், இவ்வளோ தூரம் இருக்குது ஹைட் வந்து. என்ன ஒன்று துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், கஷ்டப்பட்டு துடைக்கிற மாதிரி இருக்குது. எனக்கே கஷ்டப்பட்டு துடைக்கிற மாதிரி இருக்குன்னா பார்த்துங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one one eighty five one eighty five seventy R seven R ஃபிஃப்டினுங்க. அது வந்து அலைவில் வராது, வீல் ட்ரம் தான் வரும் உங்களுக்கு. இது வந்து கார் வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு எம்எம்ங்க கிட்டத்தட்ட. பின்னாடி பாருங்கள் உங்களுக்கு, பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டாட்டா சிம்பிள் அழகாக இருக்குது. அதேமாதிரி பஞ்சு பார்த்தீங்களா அழகாக எழுதிருக்காங்க, ஸ்பேஸ் விட்டு பக்காவாக இருக்குது ஸ்பேஸ் வந்து. அதேமாதிரி brake lamp, tail lamp, indicate light இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இன்னொன்று வந்து ரிவேஸ் லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வண்டிக்கு ரிவேஸ் லைட்டு, இதான் ரிவேஸ் லைட் எல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்த நம்பர் பிளேட் இந்த இடத்துல வச்சுக்கலாம். நம்ம இது ஓப்பன் பண்ணுறோம் அப்படியே.
பூட் பூட் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தேழு லிட்டருங்க மொத்தம் உங்களுக்கு. இது பஞ்சர் கிட்ட ஃப்ரீயாக கொடுத்தாங்க வண்டிக்கு, அப்படியே இருக்குது. நல்ல ஒரு நீட்டான பூட் ஸ்பேஸுங்க உங்களுக்கு. நல்ல வெயிட்டாக இருக்குது வண்டி. வண்டியோட ஸ்ட்ராங்காக குறிக்குது நல்லா உங்களுக்கு. வாங்க இப்போ வண்டி உள்ளே எப்படின்னு பார்ப்போம். டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி டிகிரி ஓப்பன், நல்லா ஒய்டாக ஓப்பன் பண்ணலாம் டோர் வந்து உங்களுக்கு. உள்ளே உட்காந்தோம்னா நல்லா கம்ஃபர்டான சீட்டு, நல்ல ஒரு சூப்பரான கீங்க அப்படியே உங்களுக்கு. அதேமாதிரி நல்ல ஒரு டேஷ்போர்டு இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வந்து உங்களுக்கு டச், அது ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் வராது, நார்மல் தான் வரும் உங்களுக்கு. நாலு ஸ்பீக்கர் வரும் உங்களுக்கு. அடுத்தது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டினரி கிடையாது. இது வந்து இந்த இந்த டைப் வந்து உங்களுக்கு டிஜிட்டல். இப்போ வந்து எல்லாத்துக்குமே டிஜிட்டல் தான் கொடுக்குறாங்க, டிஜிட்டல் அனலாக் கொடுக்குறாங்க. இப்போ சாவி போட்டோன்னே சிட்டி மோடுக்கு வந்துடும் நமக்கு. அதேமாதிரி ஏசி கண்ட்ரோல் இந்த இடத்துல இருக்குது உங்களுக்கு. பிளேயருக்கான கண்ட்ரோல் இந்த இடத்துல இருக்குது உங்களுக்கு. அது பிளேயர் ஆஃப் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஃபோன் மற்ற ஏதாச்சும் ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது வந்து யூஎஸ்பி போட்டு உங்களுக்கு டுவெல் வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. எவ்வளோ தான் வண்டி வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே இருந்தாலும் சரி, எது பெட்ரோல் போட்டாலும் சரி, வண்டி மெயினாக ஒரு இந்த எம்ச்சப்படத்தில் தாங்க. யாராக இருந்தாலும் புது வண்டி வாங்கினா எம்ச்சப்படம் வச்சுருப்பாங்க. நானும் வச்சுருப்பேன் பார்த்தீங்கன்னா. இது வந்து ஆட்டோமேட்டிக். அடுத்தது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வந்து இப்போ நியூட்ரலில் இருக்குது வண்டி. ஃப்ரண்டில் வந்து ரிவேர்ஸ், அடுத்து பின்னாடி வந்து ஆட்டோமேட்டிக்கு. லெஃப்ட்டில் புஷ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அது ஆன் பண்ணால் தான் புஷ் ஆகும் உங்களுக்கு, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் தான். அப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹேண்ட் பிரேக்கு, இங்கே ரெண்டு கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது மாதிரி எக்ஸ்ட்ரா சார்ஜர் பாயிண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீசெண்டான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஸ்பேஸ் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. அடுத்தது one litre bottle holder, umbrella holder எல்லாமே இங்கே இருக்குது உங்களுக்கு. நாலு டோருமே வந்து உங்களுக்கு வந்து பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க நாலு டோருக்குமே. அதுக்கான கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து மிட் வேரியண்ட் தான் உங்களுக்கு. நாலு ஸ்பீக்கர் டோரில் வந்துடும். ட்விட்டர்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இந்த இடத்துல ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த இடத்துலையும் ஒரு ஏபிஎல் கொடுத்துருக்காங்க, ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம் உங்களுக்கு. இப்போ அப்படியே நம்ம பேக் சீட் வந்தோம்னு வச்சுக்கோங்க, லெக் ரூம் பாருங்கள், நல்லா ஸ்பேஸ் இருக்குது. என் ஹைட்டுக்கு நான் சிக்ஸ் ஃபீட்டு, எனக்கே ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த மாடல் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா இந்த ஹெட்ரெஸ்ட் இல்லை. இப்போ எனக்கு அது கஷ்டம், என்னால் அப்படி இது பண்ண முடியாது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதே மாதிரி ஹைட்டு கம்ஃபர்ட்டாக இருக்குது, எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது வண்டியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு. ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு செல்ஃபோன் மொபைல் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க ஒன்று. இப்போ அடுத்து நம்ம வண்டியை ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. டோர் வந்து உங்களுக்கு சாத்தும் போது தெரியும் ஸ்ட்ராங் வந்து நல்லா அழுத்தி ஸ்டார்ட் நல்லா அழுத்தி சாத்தணும் டோரை வந்து. ஸோ வந்து இன்ஜினாக ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு வண்டி உங்களுக்கு. இது ஆட்டோமேட்டிக்னால வந்து ஃபஸ்ட்டு பிரேக் அழுத்தி தான் ஸ்டார்ட் பண்ணணும் நம்ம வந்து. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னொன்று ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே சிட்டி மோடில் இருக்கும் வண்டி வந்து உங்களுக்கு. நமக்கு சிட்டி மோடு தேவை கிடையாது, ஈகோ மோடு போடும். ஈகோ மோ ஈகோ மோடு போட்டிங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு வண்டி வந்து. நல்லா ஏசி ஃபுல்லாக சார்ஜ் ஏசி பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் கேட்குதுங்களா? இது என்னென்னா இந்த seat belt compulsory seat belt போட்டு தான் வண்டி ஓட்டணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிட்டியில் ஓட்டுவாங்க வண்டியை வந்து. சிட்டியில் வந்து வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பாருங்கள் கொஞ்சம். இப்போ நம்ம சிட்டியில் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம் வந்து நம்ம எக்கோ மோடில் தான் ட்ரைவ் பண்ணுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டி மோடு இருக்குது, அந்த ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. அது என்ன காரணம்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். சிட்டியில் வந்து இதுவே நல்லா நீட்டாக இருக்கும் வண்டி உங்களுக்கு. ரெண்டு ஏர் பேக் இருக்குது, டூவல் ஏர் பேக்கு. பேசஞ்சர் ஒன்று இருக்குது, டிரைவருக்கு ஒன்று இருக்குது. ஹாரன் சவுண்டுமே நல்லா இருக்குது வண்டியில் வந்து உங்களுக்கு. பிக்கப் இந்த எக்கோ மோடு நல்லா இருக்குது பிக்கப் பாருங்கள். சரன்னு போதும் வண்டி உங்களுக்கு. லைட்டாக ஆக்சிடென்ட் கொடுத்தாலே போதும். பிரேக்கிங் பாயிண்ட்டுமே நல்லா இருக்குது உங்களுக்கு. லைட்டாக கொஞ்சம் பிக்கப் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகும் எக்கோ மோடில் போட்டாச்சு. அது உடனே நமக்கு டக்குன்னு கொஞ்சம் செகண்ட் தான் இருக்கும், டக்குன்னு இந்த பிக்கப் வந்து கிடச்சிடும் நமக்கு. டக்குன்னு நம்ம அழுத்தி போயிட்டே இருக்கலாம் டக்குன்னு. அதே மாதிரி வண்டியில் உட்காந்து ட்ரைவ் பண்ணுறோம் பாருங்கள், நல்லா வியூ தெரியுது, நல்லா அந்த பேனட்டோட வியூ கிடைக்குது நமக்கு. ஒரு எக்ஸ்யூவில் ஓட்ட மாதிரியே ஃபீல் இருக்குது வண்டி வந்து நமக்கு. நல்லா ஒரு பெரிய வண்டி ஓட்டுற மாதிரி தான் ஃபீல் இருக்குது. ஆனால் கேப்பில் டக்கு டக்குன்னு நம்ம பூந்து போயிட்டே இருக்கலாம் சார் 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 சார்னு. நல்ல பிரேக் பாருங்க. அதே மாதிரி எக்கோ மோடில் நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து மேனுவல் ட்ரைவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நல்லா நம்ம விரட்டி ஓட்டணும்னா மேனுவல் ட்ரைவ் மேனுவலில் மாற்றி ஓட்டலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா மேனுவல் பாருங்க என்ன பிக்கப் ஆகுதுன்னு பாருங்க. டக்குன்னு சார்னு பிக்கப் ஆகுதுங்க மேனுவல். எயிட்டி வந்துருச்சு பாருங்க டக்குன்னு. ஒன்றும் இல்லைப்பா, ஸ்லோ பண்ணிட்டு அப்படி டவுன் பண்ணிட்டு அடுத்த கொஞ்சம் சார்னு போகும் பிக்கப் வண்டி. நல்லா இன்ஜின் நாய்ஸ் வருது அப்படியே உங்களுக்கு. இப்போ பாருங்க நல்லா போகுது வண்டி அப்படியே. எவ்வளோ ஸ்பீடில் போகுது பாருங்க. இப்போ ஒரு கிராஜுவலாக நூறு வந்துருச்சு பாருங்க டக்குன்னு. இப்போ வந்து ஃபிஃப்த் கியரில் போயிட்டுருக்கோம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி.
அதே மாதிரி டேர்னிங், இந்த டேர்னிங் திரும்புகிறோம்ல உங்களுக்கு எந்த விதமான ஷேக்கும் இல்லை. அப்படியே அந்த கார்னரிங்பாங்கள நல்ல ஸ்டெபிலிட்டியாக போகுது வண்டி வந்து உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிட்டிக்குள்ளே வந்து எக்கோ மோட ஓட்டியிருந்தோம். அடுத்தது கொஞ்சம் பிக்கப்புக்காக வந்து மேனுவலில் மாற்றி ஓட்டினோம். அடுத்தது சிட்டி மோடு ஒன்று இருக்குது, அது இப்போ ஓட்டி காமிக்கிறேன். அதாவது வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு அதுக்காக தான் ஓட்டி காட்டுறேன் வந்து. இது வந்து எந்த விதமான ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது, சரிங்களா? இப்போ பாருங்கள் எப்படி சிட்டி மோடில் எப்படி போகுது வண்டி போகுதுன்னு. சிட்டி மோடு சவுண்ட் வருதுங்களா? மாறிடுச்சா சிட்டி மோடில்? சிட்டி மோட் பெர்ஃபார்மன்ஸை பாருங்கள். இப்போ சருன்னு பிக்கப் வண்டி உங்களுக்கு நல்லா பிக்கப் ஆகுது பாருங்க வண்டி சிட்டி மோடில். என்ன மைலேஜ் ட்ராப் ஆகும் கொஞ்சம், அப்படியே நல்லா விரட்டலாம் சிட்டி மோடில் வந்து. இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்கு பாருங்க, ஸ்போர்ட்ஸ் வண்டி மாதிரி இருக்கா? நல்லா வருது பாருங்க சவுண்ட் அப்படியே. இன்னும் ஒரு நல்ல ஹைவேஸ்லாம் நல்லா விரட்டிட்டு போகலாம் வண்டியை வந்து நீங்கள் அப்படியே. சிட்டி மோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க, செம்ம பிக்கப்பாக இருக்குது சிட்டி மோடு வந்து. அது வந்து அவங்க வந்து ஸ்போர்ட் மோடில் கொடுத்துருக்கலாம், எதனால் சிட்டி மோடு கொடுத்தாங்கன்னு தெரில வந்து. அடுத்தது வந்து உங்களுக்கு இது நம்ம வந்து நார்மலாக எந்த மோடில் ஓட்டலாம், அது எக்கோ மோடு இருக்குல்ல, அதுலேயே நம்ம டிரைவ் பண்ணால் போதும். நல்லா ஒரு நீட்டான டிரைவிங் இருக்கும் உங்களுக்கு. வண்டியை பொறுத்தவரை நீங்கள் எக்கோ மோடில் ஓட்டிங்கன்னா நல்லா டாப் மைலேஜ் கொடுக்கும், பதினெட்டு பத்தொம்போது வரையும் மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. அது அந்த எக்கோ மோடில் வந்து எயிட்டியை தாண்டக்கூடாது, எயிட்டியை தாண்டாமல் அப்படியே ஓட்டினீங்கன்னா சாலிடாக உங்களுக்கு ஹைவேஸில் பதினெட்டு கொடுக்கும், பத்தொம்போது கொடுக்கும். இன்னொன்று ஹைவேஸ் ஓட்டலாங்க, ஓட்டினா அது எப்படி இருக்குன்னு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஓட்டும் போது சொல்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள். வண்டி வந்து வாங்கின காசுக்கு நல்ல பயனுள்ளதான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஃபேமிலியில் உள்ள நாலு பேர் நல்லா ஃப்ரீயாக போகலாம். மைலேஜும் நல்லா மைலேஜ் கிடைக்குது உங்களுக்கு. வண்டி சேஃப்டி பக்கா சேஃப்டி உங்களுக்கு, அதுதான் வந்து என்றைக்கும் முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.